நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. மீனா வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அந்த டைமில் முத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு ரொம்பவே உடம்பு முடியல, நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து இருந்துக்கிட்டு போய் ரூமில் ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. மீனாவும் ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் ரோஹிணி மனோஜ் வீட்டுக்கு வராங்க. ரோஹிணி வந்து மீனா படுத்திருக்கிறத பார்த்துட்டு இப்போ நான் எங்கே போய் ரெஸ்ட் எடுப்பேன், நான் கடையில் ரொம்பவே வேலை செஞ்சு களைச்சிட்டேன், எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து ரோஹிணியை பார்த்துட்டு நீ போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்றாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு இல்லை அத்தை, உள்ளே வந்து மீனா படுத்திருக்காங்க, நான் எங்கே போய் ரெஸ்ட் எடுப்பேன் அப்படின்றாங்க. விஜயா ரோஹிணி மனோஜ் மூணு பேரும் உள்ளே போகிறாங்க. மீனா வந்து எழுப்பி விடுறாங்க. எழுந்திரடி, நீ என்ன வேலை செஞ்ச, இப்போ போய் நீ ரெஸ்ட் எடுக்கிற அப்படின்றாங்க. இல்லை அத்தை, எனக்கு வந்து உடம்பு ரொம்பவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னையெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாவே ஜென்ரல் வார்டில் தான் வச்சு பார்ப்பாங்க, உனக்குலாம் வந்து தனி ரூம் கேட்குதா, நீ அங்கே போய் படு, இங்கே எதுக்கு நீ வந்து படுத்திருக்க, ரோஹிணி எப்படி ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து மீனாவை கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க, நீ வெளியில போடி அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து முத்து கேட்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து முத்துவை பார்த்துட்டு ஷாக்காகி நின்றுவாங்க. ஐயோ இவன் வந்து கேட்டுட்டான் போலையாட்டிருக்கு, இப்போ என்ன பண்ண போறது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து பயங்கரமா விஜயாவை பேசி விடுறாங்க. முத்து போயிட்டு அண்ணாமலை கிட்ட, அப்பா இனி உங்களுக்கு வேணும்னா மீனா சமைப்பா, யாருக்காகவும் இனி சமைக்க மாட்டா, அவங்கவுங்களே எல்லாரும் சமைச்சுக்கிட்டோம், மீனாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பதான் முத்து வந்து கரெக்டான டெசிஷன் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன நடக்குது. நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.